ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. aandaal திருவடிகளே சரணம். aandaal Thiruppavai யில திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அப்படின்னு சொல்றான். அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு சேர இருந்தது போல அப்படின்னு எம்பெருமானுடைய திருக்கண்கள் எப்படி இருக்கணுமா, சந்திரனும் சந்திர பார்வையும் வேண்டும் சூரிய பார்வையும் இருக்கணும் அப்படின்னு கேட்கிறான். அது எப்படி சாத்தியம்? உலகத்துல எதிரெதிரான பொருட்கள் எப்பாவது ஒண்ணு சேருமா? ஆனா இங்க எம்பெருமானிடத்தில் அனைத்துமே சேர்ந்திருக்கு. கிருஷ்ணாவதாரத்துல இப்படின்னா அவள் பாடக்கூடிய மற்றொரு அவதாரமான நரசிம்ம அவதாரத்துல பார்க்கும்போது, எங்குமுளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையான் என்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. அதாவது நரன் விலங்கு, அதாவது சிங்கமும் நரனும் இரண்டும் சேர்ந்த கலவையாக இருந்தான் நரசிம்மன். சேரக்கூடாத ரெண்டு சேர்ந்திருக்கு. அதே மாதிரி அங்கு எப்போ இரண்யகசிபுவை வதம் பண்ணானோ அடுத்ததா அவன் சேராத இரண்டை காட்டினான், அவனுடைய திருக்கண்களால் காட்டினான். அதைத்தான் aandaal இங்கு சொல்றா. எப்படி இருந்தா அவனுடைய கண்ணுல ஒரு பக்கம் அங்க பிரகலாதன், இன்னொரு பக்கம் இரண்யகசிபு. அதே கண்கள் தான், அதே பார்வை தான். ஒரு பார்வை, ஒரு கண்ணு வந்து இரண்யகசிபு வந்து சூரியன் மாதிரி கண்டு சுட்டெரிக்கின்றது. இந்த பக்கம் பிரகலாதனுடைய அன்பு மழை சந்திர பார்வையா குளிர்ச்சியான பார்வை பார்த்து அவனை கடாட்சிக்கின்றார். இது எப்படி சாத்தியம்? எம்பெருமான் ஒருவனுக்கே சாத்தியம். அதாவது அவனுடைய கண்ணில், அவனுடைய திருக்கண்ணில் பார்வையானது சூரிய பார்வையாக இருந்து துஷ்டர்களை அழிக்கின்றது, சந்திர பார்வையாக இருந்து குளிர்விக்கின்றது அடியார்களை அப்படிங்கிறது தான் இங்கு aandaal அதைத்தான் எம்பெருமானிடம் கேட்கின்றாள். என்ன கேட்கிறானா? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் என்னிடம் பார்வை உன்னுடைய திருக்கண்ணை கா சேர்ப்பிப்பாயாக, உன்னுடைய திருக்கண்ணால் என்னை கடாட்சிப்பாயாக அப்படிங்கிறது தான் இந்த வரிகள்ல aandaal அழகா தெரிவிக்கிறான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.